வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான நாமக்கல் கவிஞர் மற்றும் நாடக நூல்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான தமிழ் ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைய திருக்குறள் பார்க்கலாம். தன்னுயிர் தான பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் அப்படின்னு சொல்லிட்டு குறள் எண் இரநூத்தி அறுபதுல திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம நாமக்கல் கவிஞருடைய சில கவிதைகள்லாம் இங்கே கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவிதாஞ்சலி, தேமதுர தமிழோசை, தமிழன் இதயம். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவிதாவின் தேமதுர தமிழோசை தமிழன் இதயத்தை உருக்கியது அப்படின்றது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கவிதாவின் அப்படின்னும் போது கவிதாஞ்சலி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேமதுர தமிழோசைன்னு இருக்குல்ல, ஸோ அப்படின்னும் போது தேமதுர தமிழோசைன்ற ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து தமிழன் இதயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக தமிழன் இதயம்ன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாயார் கொடுத்த தனம், பிரார்த்தனை, சங்கொலி மற்றும் தமிழ்த்தேர். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்னு பார்த்தீங்கன்னா, தாயார் பிரார்த்தனையால் சங்கொலி தமிழ் தேர் இழுத்தார் அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் தாயார் அப்படின்னும் போது தாயார் கொடுத்த தனத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பிரார்த்தனையால் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலம் பிரார்த்தனைன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு சங்கொலின்னும் போது சங்கொலின்ற பேரை ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக தமிழ் தேர்னும் போது தமிழ் தேர் அப்படின்றத நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பன் கவிதையில் இன்பக்குயில், கம்பனும் வால்மீகியும் திருவள்ளுவர் திடுக்கிடுவார். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பன் கவிதையால் வால்மீகியும் திருவள்ளுவரும் திடுக்கிடுவார் அப்படின்றது. இதில் கம்பன் அப்படின்னும் போது கம்பன் கவிதையில் இன்பக்குயில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து வால்மீகி அப்படின்னும் போதும் ஆட்டோமேட்டிக்காக இங்கே கம்பனும் இருக்குது, வால்மீகியும் இருக்குது. ஸோ கம்பனும் வால்மீகியும் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது திருவள்ளுவரும் அப்படின்னும் போது திருவள்ளுவர் திடுக்கிடுவார் அப்படின்னும் போது சேம் சேம் அந்த நூல் வந்து இங்கே வந்துடுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் கதை, இது வந்து ஒரு வரலாற்று நூல். அடுத்தது மாமன் மகள், இதுவும் நாடகம். மற்றும் அரவணை சுந்தரம்ன்றதும் நாடகம். திருக்குறளுக்கு பலமுறை எழுதியிருக்காரு. ஸோ இதை ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் கவிதையில் மாமன் சுந்தரம் திருக்குறளுக்கு உரை எழுதினார். இப்போ என் கதை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து என் கதை வரலாற்று நூல் வந்து வந்துடும். அதாவது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாமன் அப்படின்னும் போது இங்கே மாமன் மகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சுந்தரம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், இங்கே அரவணை சுந்தரம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். திருக்குறளுக்கு உரையினானும் போது திருக்குறளுக்கு உரையினான்றதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய காவியம் மற்றும் நாவல்கள்.
மலைக்கல்லன்றது நாமக்கல் கவிஞர் எழுதின நாவல். அடுத்தது அவனும் அவளும்ன்றது காவியம். கடைசியாக வந்து காணாமல் போன கல்யாண பெண் அப்படின்றது நாவல். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சிம்பிள் ஷார்ட்கட்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கள்ளன் அவனும் அவளும் ஒன்று சேர்றதுக்காக கல்யாண பெண்ணை வந்து கடத்தினான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ இதில் வந்து மலைக்கல்லன்னும் போது நம்ம ஈஸியாக நம்ம மலைக்கல்லன் ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே மாதிரி திரைப்படமாகவும் இந்த நூல் வந்து வெளியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அவனும் அவளும் அப்படின்னும் போது அது ஒரு காவியம், அதை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து கல்யாண பெண் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், காணாமல் போன கல்யாண பெண். ஸோ கல்யாண பெண் மூலமாக நம்ம ஈஸியாக காணாமல் போன கல்யாண பெண்ன்றதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப்ஸ் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்து பண்ணிங்க. அந்த லாலைட் தமிழ் வீடியோஸ் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப்ஸ் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் இருக்கும், பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்மளுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கை கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.